உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் ரிஷவராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் குரு பகவான் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு அதாவது மிருகசுரிஷம் மூன்றாம் பாதத்துக்கு பயிற்சியாக போறார் கிட்டத்தட்ட ஓராண்டு காலகட்டத்துக்கு இந்த ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் இந்த ஓராண்டு பதினெட்டு நாட்களுக்கு சஞ்சாரம் செய்வார் இந்த ஓராண்டு உங்க ராசிக்கு குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல உங்க ராசிக்கு கொடுத்திருக்கும் கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வீடியோல கொடுக்கப்பட்டிருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சிறிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க ஜென்ம ராசியிலிருந்து இரண்டாம் பாவகத்துக்கு பயிற்சியாரார் குரு பகவான் ஜென்ம குரு விலகுது தன குரு சிறப்பு பலன்களை கொடுக்க போறார் தன குடும்ப ஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது குருவுடைய கண்ட்ரோல்ல இந்த தனஸ்தானம் மிக சிறப்பாக இயங்க போது பொதுவா இரண்டாம் இடம் குருவுக்கு மிக மிக உகந்த இடம் தனஸ்தானத்துல தன காரகனான குரு சஞ்சாரம் செய்யறது ரொம்ப விசேஷமான அமைப்பு குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதி சுபர் பாதி அசுபர் அதாவது அஷ்டமாதிபதி குரு அதிகமான கெடுபலன்கள் கொடுக்கக்கூடிய கிரகம் அஷ்டமாதிபதியா இருந்து அதே சமயத்துல அதே குரு தான் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியும் கூட பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் நமக்கு குரு தான் உதவி பண்ணுவார் அந்த வகையில பாதி சுபர் பாதி அசுபர்ங்கிற ரோலை பிளே பண்ணாலும் இந்த குரு பயிற்சி ரிஷபராசி என்பவர்களுக்கு பெரிய அளவுல நெகட்டிவ்ஸ் கொடுக்காது அதிகப்படியான சுப பலன்களை தான் கொடுப்பார் குருவுடைய சஞ்சாரம் இரண்டாம் இடத்துல இன்னொன்னு சனியுடைய சஞ்சாரம் லாப சனி நிச்சயமா பொருளாதார உயர்வு பொருளாதார ரீதியா இருக்க குழப்பம் பிரச்சனை எல்லாத்தையும் நிவர்த்தி செய்யும் இதுலையும் பதினொன்றுக்குரிய ஒரு கிரகம் பலவீனம் அடையாம நல்ல ஸ்தானத்துல வந்து அமர்வது பகை வீட்டுல அமர்ந்தாலுமே அது பெருசா குற்றம் இல்ல இரண்டாம் வீட்டுல குரு இருக்கிறது ரொம்ப சிறப்பு இருந்தாலும் இந்த குரு ஒரு சில விஷயங்களில் நம்ம கவனமாக கண்டிப்பாக இருக்கணும் ஏன்னா குரு அஷ்டமாதிபதிங்கிற ரோலையும் ப்ளே பண்ணுவார் அதனால் வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த ஒரு சில விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய வளர்ச்சியையும் ரிஷபராசி அன்பர்களுக்கு கொடுக்கும் இருபத்தி ஆண்டு காலம் கழித்து சனியுடைய சஞ்சாரம் லாபஸ்தானத்தில் இது ரொம்ப ரொம்ப சாதகமான காலகட்டம் இத நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைச்சிங்களோ வாழ்க்கையில என்னென்ன விஷயங்களை எல்லாம் அடையணும்னு நினைச்சிங்களோ லாங் டேர்மா இருக்கக்கூடிய ஒரு ட்ரீம்ஸ் கனவு எல்லாமே இப்போ ஃபுல்ஃபில் ஆகும் அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் அதுக்கு தடையா ஒரு சில விஷயங்கள் இருக்கும் அந்த விஷயங்கள் என்னென்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அதுல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாம எந்த தடையும் இல்லாம உங்க கனவை அச்சீவ் பண்றதுக்கு இந்த காலகட்டம் மிக மிக சாதகமான காலகட்டமா நிச்சயமா அமையும் குரு இரண்டாம் இடத்துல இருக்கிறது எதன் வகையில ஃபேவர்னு பார்க்கும்போது பொருளாதார வளர்ச்சி மிக சிறப்பா இருக்கும் பொருளாதார மாற்றம் மிக உன்னதமான மாற்றமா இருக்கும் ஏற்கனவே கடன் சுமையில இருக்கீங்க அப்படின்னா கடன் பிரச்சனையை தீர்த்துடலாம் அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் இது கடன் கொடுத்து வெளியில இருக்கு வரவேண்டிய பணம் இன்னும் கைக்கு வரல அப்படின்னா இந்த காலகட்டத்துல கைக்கு வரவேண்டிய பொருளாதாரம் நிச்சயமா கைக்கு வந்து சேரும் நிறைய புதிய அணிகலன்கள் வாங்கறது நிலம் வாங்கறது வீடு கட்டுறது முக்கியமான விஷயம் வீடு கட்டுறது இரண்டாம் இடத்துக்கு குரு வந்தா வீடு கட்டுறது வீடு மாற்றம் பண்றது இல்லைன்னா வீட பழுது பாக்குறது இந்த மாதிரி வகையில சுப வரியங்கள் செய்யறது வீடு கட்டி கிரக பிரவேசம் பண்றது கட்டிக்கிட்டு இருந்த வீடு பொருளாதாரம் சம்பந்தமான பிரச்சனைனால தடையில இருக்கு அப்படின்னா இப்ப அந்த தடைப்பட்ட விஷயங்களை பூர்த்தி செஞ்சு கிரக பிரவேசம் செய்யறதுக்கு சாதகமான காலகட்டம் குடும்பத்துல நிறைய மகிழ்ச்சியான மாற்றங்கள் ஏற்படும் சுப விஷயங்கள் சுப காரியங்கள் சார்ந்த பேச்சுவார்த்தை நிறைய இருக்கும் நிச்சயமா மூத்த சகோதர வகையில சுப மாற்றங்கள் சுப விரய செலவுகள் இதெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு மூத்த மகன் சார்ந்த விஷயங்கள்ல சுப மாற்றம் சுபவிரிய செலவுகளை கொடுக்கும் மூத்த மருமகனால சுப விரய செலவுகள் இதெல்லாம் ஏற்படும் குடும்பத்துல நிறைய மகிழ்ச்சி மாற்றம் ரொம்ப நாளா தடைப்பட்டிருந்த ரொம்ப நாளா செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்த சுப விஷயங்களை இப்ப நீங்க தாராளமா செய்யலாம் முக்கியமா பண வரவு மிக சிறப்பா இருக்கும் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா புதிய உத்தியோகம் கிடைக்கும் சம்பள உயர்வு பதவி உயர்வு பதவி மாற்றம் இதெல்லாம் நிறைய பேருக்கு கிடைக்கும் நீண்ட காலமா பதவி மாற்றத்தையோ சம்பள உயர்வையோ பதவி மாற்றத்துக்கோ காத்துக்கிட்டு இருக்கீங்க ராகு சஞ்சாரம் ராகு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் பத்துல வரும் ராகு பகவான் தொழில் மற்றும் உத்தியோக ரீதியா ஒரு மாதிரி கொஞ்சம் மென்டல் பிரெஷரை கொடுக்கலாம் அதிகமா நீங்க ஒர்க் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படலாம் பிசினஸ் கெரியர் இது சம்பந்தமாவே உங்க திங்கிங் அதிகமா போகும் பண போதை அது தலைக்கு ஏறும் பணத்தை அதிகமாக சம்பாதிக்கணும் லைஃப்பில் செட்டில் ஆகணும் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற சிந்தனை ஓட்டம் உங்களுக்கு ரிஷபராசி என்பர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அது ஒரு வகையில் நல்லதாக இருந்தாலும் ஒரு வகையில் கெடுதல் ஏன்னா பொருளாதாரம் உத்தியோகம் உங்கள் தொழில் இதுலேயே நீங்கள் கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஹெல்த் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு எல்லாத்தையும் சீர் தூக்கி நீங்கள் எடுத்துட்டு போகணும் அஷ்டமாதிபதி தனஸ்தானத்துக்கு வரும்போது கண்கள் சார்ந்த விஷயங்கள்ல பாதிப்புகளை ஏற்படுத்தலாம் அதனாலே கண் சார்ந்த விஷயங்களை கவனம் எடுத்துக்கணும் முகம் முகத்தில் இருக்கும் உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அடுத்து ஹெல்த் வைஸ் எக்ஸ்ட்ரா கேர் நிச்சயமா தேவை இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பெரிய தடையா இருக்க போகிறது எதுனா உங்க உடல் நலம் தான் இந்த ஹெல்த் கரெக்டாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது அப் அண்ட் டவுன்ஸ்ல ஹெல்த் வைஸ் இருக்கும் சில நேரங்களில் நல்ல குரோத் இருக்கும் உங்களுக்கு ஆனா உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும் சில நேரங்களில் லோவா ஃபீல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏன்னா அஷ்டமாதிபதி தனக்கு ஏழாம் இடத்துல வந்து உங்களுக்கு அது இரண்டாம் இடம் இரண்டாம் இடத்துல இருந்து தன்னுடைய சமசப்தம பார்வையை அஷ்டமஸ்தானத்தையே பாக்குறார் இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் வைஸ் ஏதாவது ஒரு ட்ரபிளை கொடுத்து அதுக்கான நிவர்த்தியையும் கொடுக்கும் ஆனா பயப்படுற அளவுக்கு எதுவும் இல்ல இதுதான் ரிஷபத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிளஸிங் சொல்லணும் நான்காம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம் சுக தாயார் ஸ்தானம் அந்த அளவுக்கு சிறப்பு இதுவுமே ஹெல்த் வைஸ் தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம் வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம் நிலம் பூமி வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல சில வருத்தங்கள் குழப்பங்கள் மாற்றங்கள் இதையெல்லாம் கொடுக்கலாம் இது சம்பந்தமா உங்களுக்கு மென்டல் ப்ரெஷரை ஏதோ ஒரு ரூபத்துல ஏற்படுத்தும் அதுலேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் எடுக்கணும் மெயினா ஹெல்த்ல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கனாலே மற்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும் அடுத்து குரு தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால பொருளாதார வரவு இருக்கும் அதே சமயத்தில் பொருளாதார விரயமும் இருக்கும் அந்த விரயத்தை சுப விரயங்களா மாத்திக்க முயற்சி செய்ங்க நல்ல விரய செலவுகளா மாத்துங்க இந்த நேரத்துல வீடு கட்டணும் நினைக்கிறீங்கன்னா தாராளமா கட்டலாம் வேற ஏதாவது சுப விசேஷம் குடும்பத்துல பண்ணணும் நினைக்கிறீங்கன்னா தாராளமா பண்ணலாம் ஏன்னா கையில இருக்கும் பணம் ஏதாவது ஒரு வகையில கண்டிப்பா கரையும் பணம் வந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில விரயம் ஆயிட்டே போகும் அதனால சுப விரயங்களாக உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விரயங்களா நீங்க முக்கியமான விஷயம் இந்த காலகட்டத்தில் யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது அஷ்டமாதிபதி வாக்குஸ்தானத்துக்கு வந்தமரதுனால யாருக்காவது நீங்க வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை காப்பாத்துறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவீங்க அதனால யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்க கூடாது அப்படி ஏதாவது வாக்கு கொடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா கொஞ்சம் மழுப்பல பேச்சலிட்டு நான் கொஞ்சம் பார்த்து சொல்றேன் பொறுமையா யோசிச்சு சொல்றேன் கேட்டு சொல்றேன் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் நகரத்துக்கு முயற்சி பண்ணுங்க அதில் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது அதே மாதிரி ஒன்று சேர்ந்து பேசும்போது கொஞ்சம் கவனமா நிதானமா வார்த்தைகளை விடணும் அவசரப்பட்டு டக்கு டக்குன்னு வார்த்தைகளை விடக்கூடாது சில சமயங்களில் உங்களை அறியாமலே ஒரு சில நேரங்கள்ல தேவையில்லாத பேச்சுக்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால வார்த்தைகளில் கவனம் தேவை வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவை நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் நண்பர்கள் கிட்ட பேசுற விஷயம் இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் தேவை தேவையில்லாத வாக்குவாதங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது எந்த இடத்துலையும் அமைதியா இருக்கிறது நல்லது அதே சமயத்துல லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்துக்கு வரார் பேசி சம்பாதிக்கிறவங்களுக்கெல்லாம் இது சாதகமான காலகட்டம் உங்க பேச்சுனால நிறைய ஆதாயங்கள் ஏற்படும் ஏதோ ஒரு ரூபத்துல பேசிய உங்க காரியங்களை சாதிச்சிப்பீங்க தொழில் உத்தியோகம்னு வரும்போது ரிஷபம் ரொம்ப பவர்ஃபுல்லா ஒர்க் பண்ணும் பவர்ஃபுல்லா பேசும் உங்க வார்த்தைகள் ஒவ்வொன்றும் தொழில் உத்தியோக ரீதியா வரும்போது ரொம்ப பவர்ஃபுல்லா ஃபேவரா இருக்கும் உங்களுக்கு தேவையான ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்களே கிரியேட் பண்ணுவீங்க அந்த அளவுக்கு டேலண்டடாக பேசுவீங்க அதே ஆப்போசிட்டா ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னு வரும்போது அப்படியே டோட்டலா மாறும் ஃபேமிலி சம்மந்தமாக ஏதாவது முடிவெடுக்கும்போது போது பேசுறது இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு சில முரண்பாடுகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஆனால் தொழில் உத்தியோகத்தில் ரொம்ப டாப்பாக இருப்பீங்க தொழில் உத்தியோகம் ப்ரமோஷன் சம்மந்தமான விஷயம் ஒரு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமாக இருக்கும் ப்ரொஃபஷனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் சிறப்பு அந்த பேச்சுவார்த்தை உங்களுக்கு எப்படி தான் உங்கள் வாயிலிருந்து அந்த வார்த்தைகளெல்லாம் வருதுன்னே தெரியாது அந்த அளவுக்கு ரொம்ப டேலண்டாக பேசுவீங்க நம்மளாம் இப்படி பேசுகிறோம் அப்படின்னு உங்களுக்கே ஒரு சில நேரங்களில் ஆச்சரியமாக இருக்கும் அந்த அளவுக்கு உங்கள் பேச்சு வல்லமை பேச்சு சாதுரியம் இது வந்து சிறப்பாகவே இருக்கும் அடுத்து குரு அமரும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு உன்னதமான பலன்கள் கொடுக்கும் அந்த வகையில் தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா உங்க ஆறாம் இடத்தை ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிற இந்த ஆறாம் இடத்துக்கு குரு பார்வை பதியும் போது கடன் பிரச்சனையில ஏற்கனவே இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா அதுல இருந்து வெளியில வந்துருவீங்க அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் கொடுத்த கடன் கைக்கு திரும்ப கிடைக்கும் அதையெல்லாம் விட ரொம்ப முக்கியமான விஷயம் எதிரிகள் அழிவாங்க உங்களை யாரெல்லாம் டைரக்டா எதிர்த்தாங்க அவங்க எல்லாம் ஒதுங்கிடுவாங்க எந்த ஒரு தடை தாமதமும் இல்லாம உங்க வெற்றியை நீங்க பதிக்கிறதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் எந்த ஒரு போட்டியும் இல்லாம ஒரு விஷயத்த நீங்க அச்சீவ் பண்ண முடியும் அந்த அளவுக்கு சிறப்பான காலகட்டம் குருபார்வை ஆறுல பதியும் போது மறைமுக எதிரிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு யாரும் உங்களை இந்த நேரத்துல டேரக்டா எதிர்க்க மாட்டாங்க மறைமுகமா ஒரு சில இடைஞாள்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் அது பெரிய அளவுல உங்களுக்கு நெகட்டிவ் பலன்களை ஏற்படுத்தாது யார் உங்களுக்கு கெடுதல் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கே அது ரிப்பீட் ஆகுற மாதிரியான ஒரு காலகட்டம் அதே மாதிரி கடந்த காலகட்டங்களில் உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்போ நிவர்த்தியாகும் மருத்துவ செலவுகளை இப்போது செய்து உடல் ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்ணுவீங்க அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் ருணரோக சத்ருஸ்தானத்தை குரு பார்க்கும் போது இறங்கும் விஷயங்களில் வெற்றியை கொடுப்பார் இப்போ நீங்கள் எதில் இறங்குறீங்களோ அதில் ஒரு நல்ல வெற்றி ஜெயம் சாதகம் நிச்சயமா கிடைக்கும் குருவுடைய சமசப்தம பார்வை அஷ்டமஸ்தானத்தின் மீது பதியுது அஷ்டமாதிபதி லாபாதிபதி அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார் பொதுவா குரு பார்வைப்படும் இடம் சிறப்பு தான் அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால ஹெல்த்ல என்னதான் ட்ரபுள் வந்தாலுமே உடனுக்குடன் சரியாகும் அந்த உடல்நல தொந்தரவுக்கான ரெமிடி டக்குன்னு கிடைச்சிரும் அதனால ஹெல்த் வைஸ் கேரிங் இல்லாம இருக்க கூடாது டைம் வேஸ்ட் ஆகும் ஹெல்த் வைஸ் நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா டைம் வேஸ்ட் ஆகாம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கலாம் அதே மாதிரி வம்பு வழக்கு இது சம்பந்த மான பிரச்சனைகள் ஏதாவது நிலுவையில் இருக்குன்னா அதெல்லாம் டோட்டலா கிளியர் ஆகும் எல்லாமே சாதகமா முடியும் வழக்குகள் சாதகமாகும் பூர்வீக சொத்துல ஏதாவது குழப்பம் இருக்கு வில்லங்கம் இருக்கு எதாவது வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குன்னா இப்போ அந்த வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் கூட டோட்டலா குறைய ஆரம்பிக்கும் எந்த விஷயங்கள்லாம் கடந்த கால கட்டங்கள்ல உங்களுக்கு தடையா இருந்ததோ எந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு கடந்த கால கட்டங்கள்ல செய்ய விடாம தடுத்துச்சோ அந்த விஷயங்கள்லாம் இப்போ ஒண்ணுமே இல்லாம போயிடும் அந்த விஷயமே உங்களுக்கு ஃபேவரா மாறும் இப்போ அத மே மாதத்துக்கு பிறகு தாராளமாக உணர முடியும் இதெல்லாம் உங்களை தடைப்படுத்துச்சோ என்ன கடந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை தாமதப்படுத்துச்சோ அதெல்லாம் இப்ப சிறப்பா முடியும் கடந்த ஏதாவது பொருள் திருட்டு போய் இருந்ததுன்னா அந்த பொருள் இப்ப திரும்ப கிடைக்கும் ரொம்ப சாதகமான காலகட்டம் குருவுடைய பார்வை பத்தாம் பாவகம் தொழில் ஸ்தானத்தின் மீது பதியது பத்துல ஒரு பாவி இருக்கிறது சிறப்பு அதே மாதிரி குரு பார்வை பத்துல பதியறதும் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தொழில் உத்தியோகத்துக்கு சொல்லவே

அதிகமா செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது அதல கலந்துக்கிறது அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமா இருக்கு முக்கியமா அதிகமா ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு உண்டு ஆன்மீகம் சார்ந்த வகையில் நிறைய சுற்றுலா போவீங்க ஓவர்ஆலா இந்த குரு பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் பல வகையில்ல சாதகமா இருக்கு யோகமான காலகட்டம் பல வருஷத்துக்கு அப்புறம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி சாதகமான காலகட்டம் வந்திருக்கு இத நீங்க சரியா யூஸ் பண்ணிக்கிட்டு லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க எந்த விஷயத்துலயும் கண்டிப்பா தைரியமா இருங்களா ரொம்ப சாதகமா தான் இருக்கு அதே சமயத்துல உங்க சுய ஜாதகத்துல அந்தரம் நல்லா சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா சொல்லவே வேண்டாம் ரொம்ப ஜாக்பாட் ஆன ஒரு தான் இது ஏற்கனவே சொன்ன மாதிரி வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஃபேமிலியோட நண்பர்களோட பேசுகிற விஷயங்கள் சீக்கிரட்டான விஷயங்கள் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது இதெல்லாம் நல்லது இந்த நேரத்தில் உங்களுக்கு தடையா வர்றது அப்படின்னா உங்க ஹெல்த் மட்டும்தான் உங்களுக்கு தடையா இருக்குன்னே தவிர வேற எதுவுமே உங்களுக்கு தடையை ஏற்படுத்தாது அதை மட்டும் நீங்கள் கேர் எடுத்து உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறது மட்டும் நல்லது மற்றபடி பெருசாக எதுவும் குழப்பம் இருக்காது நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமாக செய்யலாம் ரொம்ப பெரிய பெரிய விஷயம் பண்ண மாற்றம் உங்க சுயஜாதகத்தை பார்த்துக்கிட்டு எதுலையும் ஸ்டெப் எடுத்து வைக்கிறது நல்லது ஏன்னா இது கோச்சார பலன்கள் வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்